அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரகிலி சத்ரி வஸ்ஸிர்லி அம்ரி வஹுக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். சிரியாவுடைய ஆட்சி மாற்றத்திற்கான தகவல்களையும் செய்திகளையும் அப்போதுக்கு அப்போது நாம் பார்த்து வருகின்றோம். அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பஷருல் ஆசாத் ஒரு ஷியா. அந்த ஷியாவை, அந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஷியா சுன்னி பிரச்சனைகளை முன்னெடுத்து இன்றைக்கு அபு முகமத் அல் ஜீலானி ஷியாக்களுடைய ஆட்சியை ஒழித்து விட்டோம், சுன்னாக்களுடைய ஆட்சி கொண்டு வந்திருக்கோம் என்று கூறுகின்றார். அவர் சொல்வதை பார்த்து உலகெங்கிலும் உள்ள சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். அதே சமயம் ஷியாக்கள் அது பற்றி எந்த ஒரு ஆனந்த கொண்டாட்டமும் கொள்வதில்லை, வருத்தப்படவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பஷருல் ஆசாத்துடைய ஆட்சியை விட்டு விலகியதற்கு பின்னால் அதற்கான வருத்தத்தை ஹிஸ்புல்லாக்களோ ஹவுதிகளோ இன்னும் ஈரானிய இமாமியா ஷியாக்களோ எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை, சங்கடப்படவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பஷருல் ஆசாத்தினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? உண்மையில் அவர் ஷியா வம்சத்தை சார்ந்தவர் தானா? அலவியாக்கள் என்று சொல்கின்றார்களே அல்லது நுசுரியாக்கள் என்று சொல்கின்றார்களே, இவர்கள் உண்மையிலேயே ஷியாக்களா என்று தான் பார்க்க வேண்டிய சூழல் இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இமேம் இமாமியாக்களுடைய முக்கியமான சமீபகால அறிஞராக சொல்லக்கூடிய அயத்துல்லா கொமேனி ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார், அலவியாக்கள் ஷியாக்கள் அல்ல, அலவியாக்கள் முஸ்லீம்களே அல்ல, அலவியாக்கள் காஃபிர்கள். அவர்கள் தங்களுடைய பனிரெண்டாவது இமாமாக கருதக்கூடிய நுசுரியா ஒரு காஃபிர். ஆகவே அந்த கடைசி இமாமாக சொல்லக்கூடிய அல் நுசுரியாவை அவர்கள் விட்டுவிட்டு மற்ற இமாம்களை பின்பற்றினால் மட்டுமே அவர் ஷியாவாக அங்கீகரிக்க முடியும், முஸ்லீமாக அங்கீகரிக்க முடியும். நுஸ்ரியாவை ஏற்றுக்கொண்ட காரணம் அவர் காஃபிராகிவிட்டார் என்று அன்றே சொல்லியிருந்தார். அந்த செய்தி இன்றைக்குத்தான் நம்முடைய காதிலும் வருகிறது, பதிவிலும் பார்க்க முடிகிறது. இதை வைத்துத்தான் இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை நிகழ்த்த வேண்டிய சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அலவியாக்களை பொறுத்தவரை ஷியாக்களுடைய ஒரு பிரிவு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பனிரெண்டு இமாம்களை பின்பற்றும் இமாமியாக்கள் அவ் அலவியாக்களை காஃபிர் என்றே சொல்கின்றார்கள். எதனால் அவர்கள் காஃபிர் என்று சொல்கின்றார்கள் முதலில் பார்ப்போம்.
இப்னு நுசைர் என்று அழைக்கப்படும் அலவி பிரிவினுடைய ஸ்தாபகராகிய Abu Suhaib Muhammad ibn Nusair al Numairi இவர்தான் அலவியாக்களுடைய பிரிவினுடைய ஸ்தாபகர். இவரை சுருக்கமாக இப்னு நுசைர் என்று கூறுவார்கள். இவர் கிபி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் வஃபாத்தாகின்றார். அந்த காலகட்டத்தில் தான் நுசைரா என்ற பிரிவே கடைசி காலத்தில் தான் ஏற்படுகிறது. இவர் ஷியாக்களுடைய பத்தாவது இமாமாகிய அஹ்லுல் பைத் சார்ந்த அலி அல் மஹாதி அவர்களுடையும் பதினொன்றாவது இமாமாகிய ஹசன் அஸ்கரியுடையும் சீடராக இருந்தவர். பத்தாவது இமாமாகிய அலி அல் ஹாதியுடையும் ரஹமத்துல்லாவுடையும் ஹசன் அஸ்கரியாகிய பதினொன்றாவது இமாமாகிய ஹசன் அஸ்கரி ரஹமத்துல்லாவுடையும் சீடராக இருந்தவர் தான் இந்த நுசைரி என்று சொல்லக்கூடியவர். இவர் தன்னை போப்பு என்றும் சத்தியத்தின் நுழைவாயில் என்றும் கூறுகின்றார். அலவி பிரிவினர் தங்களை நுசைர் என்று அழைத்துக் கொண்டாலும் இவர்கள் ஷியாக்களுடைய பதினோரு இமாம்களை இவரை ஏற்றுக்கொண்டு பனிரெண்டாவது இமாமாக இப்னு நுசைரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். இந்த நுசைர் இப்னு நுமைர் வடக்கு பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு அராபியர் என்றாலும் அவர் பாரசீக வம்சாவளியை சார்ந்தவர். பனு நுமையர்கள் அரபுகளுடன் தொடர்புடையவர்கள். பனு நுமையர் என்று சொன்னால் நுஸ்ர நுசைருடைய வம்சாவளி. இவர் பதினொன்றாவது இமாமிய ஹசன் அஸ்கரி தன்னுடைய மகன் முகமதை அப்பாசி கலீஃபாக்களுக்கு அஞ்சி மறைத்து வைத்தார். தன்னுடைய ஆறாவது வயதிலே சுலமோன் குகையில் ஒளித்து வைத்தார் என்று ஷியாக்கள் நம்புகின்றார்கள். ஹசன் அஸ்கர் இறந்ததும் பனிரெண்டாவது அடுத்த இமாம் யார் என்று ஒரு சர்ச்சை எழுந்தது. அப்போது இந்த இப்னு நுசைர் நான் தான் மறைக்கப்பட்ட இமாமின் பிரதிநிதி என்றார். சுர்ரமுன் குகையிலே ஆறாவது வயதிலே ஒளித்து வைக்கப்பட்ட முகமதுனுடைய பிரதிநிதி நான் தான் என்று இப்னு நுசைர் கூறினார். இவருடைய கூற்றை ஷியாக்கள் நிராகரித்தார்கள். மறைக்கப்பட்ட இமாமின் அதிகாரப்பூர்வமான துணையாக நியமிக்கப்பட்ட Abu Jafar Muhammad ibn Uthman நுசேரியை ஜமாத்தை விட்டே வெளியேற்றிவிட்டார். நுசேரியாவின் கோட்பாட்டை ஏற்றவர்கள் சிரியா மற்றும் துருக்கியில் இன்றைக்கு வாழ்கின்றார்கள். இவருடைய தத்துவம், அதாவது அலவியாக்களுடைய தத்துவம் என்று சொன்னால், கிறிஸ்தவ மதத்தினுடைய மிக அதிகமான கோட்பாடுகளையும் குறிப்பாக திரித்துவத்தையும் பிளாட்டோட சித்தாந்தத்தையும் தொடக்க கால நோஸ்டிசம் சொல்லக்கூடிய ஞான கொள்கையையும் கலப்படமாக்கி கொடுக்கப்பட்ட கொள்கை தான் அல் நுசைரியாவுடைய கொள்கை, அலவியா கொள்கை.
இவருடைய முக்கியமான கொள்கை என்னவென்று சொன்னால் மனா இஸ் பாக் என்று சொல்லப்படுகிறது. மனா என்று சொன்னால் பொருள், இஸ்ம் என்று சொன்னால் பெயர், பாக் என்று சொன்னால் வாயில். மனாவை அலியாகவும் இஸ்மை முகமது நபியாகவும் பாகை சல்மான் பார்சியாகவும் சொல்கின்றார்கள். அதாவது பொருள், பெயர், வாயில். பொருள் என்றால் அலி, பெயர் என்றால் முகமது, கேட் வாசல் என்று சொன்னால் அது சல்மான் பார்சி என்று. இது அலவிஸ்டுகளுடைய திரித்துவ கொள்கையாக இருக்கிறது. ஸ்கை, சன், மூன் என்று சொல்லுவார்கள். ஸ்கை என்பது அலியையும், சன் என்பது முகமதையும், மூன் என்பது சல்மான் பார்சி கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய சட்டத்திட்டங்கள் கொண்ட நூல்களைத்தான் கிதாப் அல் மஜ்மு என்று சொல்லப்படுகிறது. இவருடைய பண்டிகைகள், அதாவது இந்த அலவிஸ்டோட பண்டிகைகள் என்று சொன்னால் ஓல்டு நியூ இயர், அக்கிட்டோ, ஈதுல் ஹதீர், மிட் சாபான், ஈதுல் பர்பரா. ஓல்டு இந்த ஐந்து பண்டிகைகள் ஒரு ஆண்டில் கொண்டாடுகிறார். நம்முடைய நோன்பையோ ஹஜ்ஜு பெருநாளோ அவர் கொண்டாடுவதில்லை. மாறாக ஐந்து பண்டிகைகளை கொண்டாடுகின்றார்கள். முதல் பண்டிகை ஓல்டு நியூ இயர் சொன்னால் ஜனவரி பதிமூன்றாம் தேதி கௌசிலா என்று சொல்லக்கூடிய டே, அதாவது லைட்டிங் ஆஃப் ஃபயர் சொல்லக்கூடிய டேயை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள் ஓல்டு நியூ இயர் என்ற பெயரிலே. இரண்டாவது அக்யூட் என்று பண்டிகை கொண்டாடுகிறார்கள். ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஜூலியன் கேலண்டர் பிரகாரம், ஏப்ரல் நாலாம் தேதி கிரெகோரியன் கேலண்டர் பிரகாரம் இந்த அக்யூட் என்று சொல்ல பண்டிகை கொண்டாடுகிறார்கள். ஈதுல் ஹதீர் என்று சொன்னால் துல்ஹஜ் மாதம் பதினெட்டாவது நாள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி முடித்து கொண்டு வரும்படியிலே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் அலி ரலி அவர்களை தன்னுடைய மௌலா என்று உடன்படிக்கை செய்து கொண்டார் என்று சொல்லிக்கொள்ள ஹதீஸ் வருகிறது. அந்த அடிப்படையிலே ஈதுல் ஹதீராக அந்த துல்ஹஜ் மாதம் பதினெட்டாம் தேதி கொண்டாடுகிறார்கள். மிட் சாபான் சொன்னால் சாபான் மாதத்தினுடைய நடு இரவு பதினைந்தாயிரம் நாள் ஷபய பராத் என்றும் லைலத்து பராத் என்றும் நாம் கொண்டாடுகிறோமோ அதைத்தான் மிட் ஷாபான் என்று சொல்லி கொண்டாடுகின்றார். ஈதுல் பர்பரா என்று சொன்னால் கிறிஸ்தவ மதத்தினுடைய பழங்கால கிறிஸ்தவ மதத்தினுடைய ஒரு புனிதர் வாழ்ந்து வந்தார், பார்பரா என்று இவருடைய பெயர். இவரை ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்கள் மூன்றாம் நாட்டால் பிறந்த இவர் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்களும் சரி, அதான் ஈஸ்டர்ன் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்கள், ரோமன் கேத்தோலிக் கிறிஸ்தவர்கள், ஓரியண்டல் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்கள், அகிலிப்பயன் கிறிஸ்தவர்கள் இவரை புனிதராக போற்றுகின்றார்கள். இந்த புனிதராக போற்றக்கூடிய பார்பராவுடைய பிறந்தநாள் விழாவை டிசம்பர் பதினாலாம் தேதி இந்த அலவிஸ்டுகளும் கொண்டாடுகின்றார்கள். இப்போது சொல்லுங்கள், இவர்கள் முஸ்லீம்களா அல்லது ஷியாக்களா? சொல்லுங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கொள்கை கோட்பாடு என்று சொல்லப்போனால் மிக குறிப்பான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இவர்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய சாராம்சமாக அம்சமாக யாரை கொண்டாடுகின்றார்கள்? முகம்மதையும் அலியையும் சல்மான் பார்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
கடவுளின் சாராம்சம் மூன்று இயல்புகளாக இருக்கிறது. ஒன்று பொருள், பெயர், வாயில். இந்த இயல்புகள் முகமது நபி அவர்களையும் அலி ரலியல்லாஹு அவர்களையும் சல்மான் பார்சி ஆகிய மூவரின் ஆகியோரின் மனித வடிவம் உட்பட வெவ்வேறு காலங்களில் மூன்று அடையாளங்கள் கீழ் மற்றும் பல்வேறு மனித வடிவம் வெளிப்படுத்தப்படும் நம்புகிறார். இந்த மூவரையுமே கடவுளுடைய அம்சமாக எப்படி பிதா குமார் பரிசுத்தாவி என்று கிறிஸ்தவர் சொல்கின்றார், அதே அடிப்படையில் தான் இவர்கள் சிலர்கள் வந்து அலியும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரையும் சல்மான் பல் ஷஹாபியும் கருதுகின்றார்கள். அதாவது பாரசீக இது கிறிஸ்தவ திரித்துவ மற்றும் புத்த மதத்தினுடைய மறுபிறவின் கூறுகளை கொண்டுள்ளதாக இருக்கிறது. இவை இரண்டும் இஸ்லாமிய நம்பிக்கையினுடைய மிகப்பெரிய பாவமான நம்பிக்கையாகும், ஷிர்காகும். கடவுளோடு யாரையும் தொடர்புபடுத்தி பேச அது ஷிர்காக இஸ்லாத்தில் கருதப்படுகிறது. ஆக இவர்கள் அல்லாவை மூன்று அம்சங்களாக சொல்வதிலிருந்து இவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி வருகின்றார். அடுத்து இவர்களை பொறுத்தவரை ஒரு சிறப்பு சடங்கு உண்டு. கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் செய்யும் பொழுதும் மதுவையும் ஒயினையும் ரொட்டியை வாயில் கொடுப்பது போன்று இவர்களும் என்ன செய்வார்கள், வந்து மதுவை வழங்குவார்கள். கிறிஸ்தவ நற்கருணைக்கு மிகவும் ஒத்த ஒரு சடங்கில் ரொட்டி மற்றும் மதுவை புனிதமாக்குகிறார்களே, அதே போல் இவர்கள் மதுவையும் கொடுப்பார்கள். தயாரித்தல், மது தயாரித்தல், அதை உட்கொள்வதெல்லாம் இவர்களை போல் ஹராம் கிடையாது, ஹலால். மது அருந்தலாம் என்பது இவருடைய ஹலால் ஹலால் ஆகிற அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே இரண்டாம் அத்தியாயத்தில் ரெண்டு ப ரெண்டு பத்தொன்பது சொல்கிறார், வந்து மது ஹராமாக்க சொல்கின்றார். இவர்களை பொறுத்தவரை மது ஒரு நல்ல ஒரு உணவாக பானமாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அலவிஸ்கள் மத்தியில் அலி மற்றும் சல்மான் பார்சி நபிகளை இவர்களை விட, அல்லாஹ் திருத்தூதரை விட, அலி ரலியார்களை விட, சல்மான் பார்சியை விட தெய்வீக ஞானத்தை இவர் அல்லாமல் வேறொரு கொடுக்க நம்புகின்றார்கள். இது அல்லாஹ் திருத்தூதருக்கு விடப்பட்ட ஒரு சவாலாக இருக்கிறது. மேலும் இஸ்லாத்தில் உள்ள பல ஞான விவகாரங்களைப் போலவே குர்ஆன் மற்றும் ஷரியாவின் கட்டளைக்கு பின்னால் மறைவான அர்ப்பம் அர்த்தம் இருப்பதாக அலவிஸ்டுகள் வாதிடுகின்றார்கள். அலவிஸ்டுகளை இங்கே தனித்துவமாக்குவது என்ன இரண்டு விஷயம். ஒன்று, தாகர் என்று சொல்லக்கூடிய, அதாவது தாகர் அதாவது வெளிப்புற அர்த்தங்களை விட அந்த பேட்டர்ன் அல்லது உள் அர்த்தங்கள் முக்கியமானவை என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இரண்டாவது, இந்த அர்த்தங்களை முகமது அறிந்திருக்கவில்லை, ஆனால் அவை தெய்வீகமாக வெளிப்படுத்தப்பட்டன. முகமது அறிந்திருக்கவில்லை, ஆனால் அவை தெய்வீகமாக கருதப்பட்டன. இமாம்கள் முகமதுக்கு பிறகு பல நூற்றாண்டுகள் வாழ்ந்த இப்னு நுசைர் போன்றவர்கள் இந்த வகை வெளிப்பாடுகளை அறிந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதரை விட பிற்காலத்தில் வந்த இப்னு நுசைர் அந்த மறைவான ஞான விஷயங்களை அதிகமாக அறிந்திருப்பதாக இவர்கள் கூறுவதிலிருந்து எப்படி வந்து நானும் முஸ்லீம் சொல்லிட்டு அகமது மிர்சா காலியா காதியானவனை நபியாக ஏற்றுக்கொண்ட சமூகம் வாழ்கின்றதோ அப்படிப்பட்ட ஒரு குராஃபிகளாக முர்தத்துகளாகத்தான் அலவிகளை நாம் கருத வேண்டியிருக்கிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கொள்கை உடையவர்கள் இந்த அலவிகள். இந்த கொள்கையேற்ற ஆசா தன்னுடைய அலவி கொள்கையில் பிடிவாதமாக இருந்தார். அலவிகளையும் அவரை முஸ்லீம் என்று கூறுவது கூடாது என்று தான் சொல்கின்றோம். ஷியா இமாம் அயத்துல்லா கொமேனி அவர்களை காஃபிர் என்று தான் கூறினார். ஆனால் உலகளாவிய ரீதியிலே அவர்களை ஷியாக்களுடைய ஒரு பிரிவு என்று சொல்வதற்கு காரணம் பதினோரு இமாம்கள் வரை ஏற்றுக்கொண்டதால் ஆகும். இறுதியாக நுஸ்ரியாவை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முகம்மதை விட மேலானவராக கருதக்கூடிய அலவியாக்கள். அதனால்தான் அவர்களை ஷியாக்களுடைய உட்பிரிவு சொல்வதை விட காஃபிர் என்று சொல்லுவதுதான் சரியான விஷயமாக இருக்கும். அவர் ஷியா என்று சொல்வதும் தவறு, முஸ்லீம் என்று கூறுவதும் தவறு. பஷருல் ஆசாத்தும் சரி, அலவி கொள்கையற்ற மக்களாக இருந்தாலும் சரி, அவருடைய காஃபிர் என்று தான் அலவியத்தை அறிந்த அறிஞர்களுடைய கருத்தாக இருக்க முடியும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.